தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த அனைத்து நபர்களுக்கும் இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார இருப்பு காரணமாக என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வருமானங்களை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்கலாம். முடிந்தவரையில் உங்களுடைய செலவுகளை நன்கு திட்டமிட்டு யோசித்து சீராக செலவு செய்வது சிறப்பு. தேவையில்லாத ஆடம்பரமான அவசியமற்ற செலவுகளை தவிர்ப்பது உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் ஒற்றுமை குறைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீண்வாக்குவாதங்களை மேற்கொண்டு பிறருடன் பகைமையை வளர்த்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு குருபகவான் தான் அதிபதியாக இருப்பதால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பாதிக்காது. எனவே நீங்கள் குருபகவானின் சஞ்சார நிலை காரணமாக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பெயர்ச்சியாகி அவருக்கு மிகவும் சிறப்பான சாதகமான ஏழாமிடத்தில் பயணிக்க இருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக விளங்குகிறது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு போவதற்கு மூன்று மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார் என்பதால் இப்போதிலிருந்தே உங்களுக்கு குருபகவானால் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இதுவரையில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறுவிஷயங்களில் கூட சந்தித்துக் கொண்டிருந்த அலைச்சல்களும் அதிக அளவில் கடுமையான உழைப்புகளும் மன உளைச்சல்களும் இந்த தருணங்களில் நீங்குகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஆறாமிடத்தில் குரு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக நன்மைகளை நிறைந்து பெற முடியும். குருபகவான் ராசிக்கு ஆறிலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் பன்னிரண்டாம் இடம் இரண்டாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய வேலை தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தனகாரகன் தனஸ்தானமான இரண்டாமிடத்தை பார்ப்பதால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். விரயஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உடல் உஷ்ணம் ரீதியான நோய்கள் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. எனவே உங்களுக்கு சிறிதளவான உடல் பிரச்சினை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பு.
என்பது மட்டுமில்லாமல் உஷ்ணமான உணவுகளை உண்பதை தவிர்த்துக் கொள்ளுதல் சிறப்பு. இந்த வாரத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் எங்கே சென்றது, எதற்காக செலவானது என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே உங்களுடைய கையிலிருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வது சிறப்பு. இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்யும்போது குருபகவான் ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல வரன் அமைவதற்கு தடை தாமதங்களும் சிக்கல்களும் ஏற்படலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் நன்கு யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. வரனை நிச்சயம் செய்வதற்கு முன்பு பலமுறை யோசித்து வரனை பற்றி அக்கம்பக்கத்தில் நன்கு விசாரித்து அலசி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு நிச்சயம் செய்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறந்தது என்பதை தற்போது அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் அறிவுறுத்துகின்றன. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். சனி பகவான் அனுகூலமான அவருக்கு யோகஸ்தானமான ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலுக்குகாரகரான சனி பகவான் நல்ல வேலையை அமைத்துக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான வருமானங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் சனி அவருக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பிடித்தமான இடமான மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு வேலைஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே வேலை இல்லாமல் புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சனி பகவான் அந்நிய கிரகம் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் வெளிநாடு சென்று பணியாற்றி செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெளிநாடு செல்லும் விஷயத்தில் காரிய வெற்றிகள் ஏற்பட்டு வெளிநாட்டில் நல்ல நிறுவனத்தில் உயர்ந்த அளவிலான வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் உத்தியோகம் கிடைப்பதற்கான சிறப்பான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணங்களில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் தனுசுராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சாதகமாக இருக்கின்றது. என்பது மட்டுமில்லாமல் விற்பனைகளும் லாபங்களும் அதிகரித்து உங்களுடைய மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும் மனநிறைவு ஏற்படும். வங்கிகள் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியும் அள்ளிக் கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் திட்டங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வெற்றிகரமாக அமைந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
என்றாலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் பயணம் செய்யும்போது உங்களுடைய உடல்நல சம்பந்தமான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. மேலும் பல விஷயங்களில் மற்றவரை அதிக அளவில் நம்பாமல் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை செய்யும் முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மூன்றாவது நபரை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. எப்படிப்பட்ட முயற்சியாக இருந்தாலும் நேரடியாக உங்களுடைய மேற்பார்வையில் மேற்கொள்வது மிக மிகச் சிறப்பு என்பதை கிரகங்கள் அறிவுறுத்துகின்றன. தனுசுராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை பொறுத்தமட்டில் இந்த வாரம் முழுவதுமே கலைத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வருமானங்கள் படிப்படியாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய செல்வாக்கு மக்களிடையே அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் இந்த தருணங்களில் அளவோடு முதலீடுகளை மேற்கொண்டு புதிய படைப்புகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். நடிகர் நடிகைகளுக்கு சுக்கிரன் உறுதுணையாக கைகொடுக்கும் விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் தொடர்புகள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்தமட்டில் அரசியல் துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே சுப பலம் பெற்று மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரத்தில் நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பிரபலமான செல்வாக்கு மிகுந்த தலைவருடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட தொடர்பு என்பது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி மாற்றியமைக்கும். இவ்வாறான நல்லபல விஷயங்களை உங்களுடைய அனுபவத்தில் உணர்ந்து அவற்றின் பலன்களை பெறக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது. தனுசுராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் நிலவரங்களை பார்க்கின்றபோது புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுகூலமாக இல்லை. என்றாலும் கல்வியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மேலும் பெருவாரியான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய கல்வியில் இருந்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் எந்தவிதமான பாதிப்புகளுமின்றி சிறப்பாக இருக்கும். இந்த தருணங்களில் சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய சக மாணவ மாணவிகளுடன் பழகும்போது உங்களுடைய நல்ல பெயருக்கு வில்லங்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய தனுசுராசியை சேர்ந்த விவசாயிகளை பொறுத்தமட்டில் பூமிகாரகர் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்திருப்பதால் உங்களுடைய வயல் பணிகளில் கடின உழைப்பை போடவேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
இரவு நேர வயல் பணிகளின் போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது மிகச்சிறப்பு. விஷப்பூச்சிகளால் பாதிப்புகளும் சிறு விபத்துகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அதிகமாகவே இருக்கும். இந்த வாரத்தில் கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி அதிகம் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் குருபகவான் சாதகமற்ற நிலையில் பயணித்தாலும் அவருடைய பார்வை பலத்தாலும் சுக்கிர பகவானுடைய சுப பலமான சஞ்சரிப்பாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படும்போது நீங்கள் எதிர்பாராத பணவரவுகளை திடீரென்று ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். ராசிக்கு எட்டாமிடமான அஸ்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உஷ்ணம் சம்பந்தமான உடல் ரீதியான உபாதைகள் ஏற்படலாம். ராகு பகவானுடைய சஞ்சார அமைப்பு கற்பனையான கவலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தேவையில்லாமல் உங்களுடைய மனதை வருத்திக் கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது உங்களுக்கு நல்லது. ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் பயணிப்பதாலும் அஷ்டமத்தில் செவ்வாய் பயணிப்பதாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவிலான கவனத்தை செலுத்துதல் சிறப்பு. பரிகாரம்: விஷ்ணு பகவானையும் அனுமன் பகவானையும் வழிபடுதல் சிறப்பு.